என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வீடு மாதிரியே இல்ல. தலைக்கு தண்ணி ஊத்தி ஆறு மணிக்குன்னு சொன்னா இந்த வீட்டுல தானே இத்தனை வருஷம் இருந்தா, வேற வீடு எதுவும் மாறிட்டாவளோ ஒன்னும் தெரியலையே. யார்கிட்ட கேட்கறதுக்கு கையில போனே இல்ல. அந்த பயலுக்கு நம்பரும் தெரியாது. யார்ட்டையாவது கேட்டு போன் அடிக்கலாம்னா இப்ப என்ன செய்ய, யாரும் வரது மாதிரியே இல்ல. எக்க யார் இந்த பொம்பளை கூடையை தூக்கி வச்சுட்டு இவிய வீட்டு முன்னாடி வந்து நிக்குது?
தெரியல பத்துக்க, ஒருவேளை செல்வி வீடு தேடி வந்திருப்பாவளோ?
ஆமா அப்படிதான் நினைக்கேன். வீடு வேற பூட்டில அடக்கு, வீட்டுல இல்லையோ?
அவதான் நேத்துல இருந்தே இல்லையே. நேத்து ராத்திரி வீட்டுல லைட் எரியல வெளியே.
இது என்ன இந்த ரெண்டு பொம்பளையில பின்னாடி வந்து நிக்குது?
ஏம்மா நீங்க செல்வி தேடியா வந்திய?
ஆ ஆமா பாஸ்கரு
ஆ அவிய வீடு இதுதான். ஆனா நேத்து ராத்திரில இருந்து ஆள்வு இங்க இல்ல.
இங்க இல்லையா? என்னம்மா சொல்ல?
ஆமாக்க, நேத்து தான் எங்கேயோ பேர்ப்பாவ போல சாயந்தரத்துக்கு மேல வீட்டுல யாரும் இல்ல.
அப்படியா? நான் பாஸ்கருக்கு அம்மாதாம்மா.
ஓ அப்படியா, நானும் வேற யாரோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரிக்கா, அப்ப எங்க வீட்டுக்கு வாங்க கொஞ்சம்.
இல்ல வேண்டாம்மா, நான் அப்போ வீட்டுக்கு கிளம்பேன். ஏன் கேட்கேன்னா அவன் தான் இன்னைக்கு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போன மொபைல் இன்னைக்கு சடங்காயிருக்கா, அதனால தண்ணி ஊத்தின்னு சொல்லிட்டு. என்னது செல்வி முவா சடங்காயிட்டால? ஆமா, அதனாலதான் சரி இங்க வந்து இருப்பாவ பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏம்மா செல்வி மாவ சடங்காயிட்டானா? அவ ரொம்ப நாள் அங்க இல்லையே. அவிய அம்மா வீட்டுல இல்லாம நிக்கா, அதனால அங்கதான் வச்சு ஒரு வேளை சடங்காயிருப்பாளா இருக்கும்.
ஓ அப்படியோ? ஆமா, அந்த பிள்ளைய லீவ் முடிஞ்சோடனே அவன் அங்கொண்டு விட்டுட்டாளே. ஐயா அது எனக்கு தெரியாதே.
ஏங்க நீங்க பாட்டி தாங்கிறியே மாதிரி ஒன்னும் தெரியலங்கிறியே, ஏன் பேச்சுவார்த்தை ஒண்ணும் கிடையாது?
ஆமா பாட்டி தான், ஆனா எல்லாம் பியாருக்கு தான் பாட்டி. உண்மையான பாட்டி இருந்தா தான் அவிய கொம்மக்காரிக்கு அம்மையும் அப்பாவும் தான். ஏங்க இப்படி பேசுறிய? மாறி என்னம்மா ஒரு பிரச்சனைனா பிள்ளைகள் விளையாத வீட்டுக்கு விடணும், அப்பந்தானே அதுகளுக்கு பாட்டின்னு தெரியும். உங்க ஊடதும் கிடையாது, அவியலும் பேசுறது கிடையாது, உம்முன்னு தெரியாவ. என்னத்துக்குன்னு தான் எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு.
ஏங்க எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையாவா? அதெல்லாம் பெரிய பிரச்சனைமா, சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லா நின்று சொல்லிட்டு நிக்கலாம். சரி அதை விடு. ஐயே பாட்டிக்கு ஊர் என்னன்னு எனக்கு கொஞ்சம் மறந்தும் போயிட்டேன்.
ஏக்கா எங்களுக்கும் ஊர் பேரெல்லாம் தெரியாது. வேணா போன் அடிச்சு தரட்டா பேசுறீங்களா?
ஆ, அந்த செல்விக்கு நம்பர் இருந்தா கொஞ்சம் போடுமா பேசட்டு.
அண்ணா போட்டு தரேன். செல்வி பியாரு எங்க கிடக்குது? தமிழ்ல பதிஞ்சனான்னு தெரியலையே.
பதிஞ்சு வச்சிருக்கிறியா?
ஆ இருக்குவுக்க, என்ன இருக்குது?
ஆனால் இவன் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ஆ ஹலோ ராதாக்கா,
ஆ எம்மா வாழ்த்துக்கள்.
என்ன இவியலுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சிச்சு? வாழ்த்துக்கள்லாம் சொல்லியாவ? ஆ எக்கா எதுக்குக்கா?
எதுக்கா? என்னம்மா ஒன்னும் தெரியாத மாதிரி இப்படி பேசியா? உன் பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்காளா? சொல்லே இல்லை எங்ககிட்ட ஒரு வார்த்தை. நம்ம அப்படியே பழகணும்.
எக்கா சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. பிள்ளை இங்க வச்சுல சடங்காயிட்டா, சரி பெரிய சடங்கு சொல்லிக்கிடலாம் தான் நினைச்சேன். அம்மா வீடு வரை இங்க வரணும்ல, அதனாலதான் சொல்லல.
அப்படியம்மா அப்ப பெரிய சடங்கு எடுக்கிறீங்களோ?
ஆமாக்கு, நம்மளுக்கு இருக்கிறது ஒத்தைக்கு ஒரு பொட்ட பிள்ளை, ஒரு பெரிய சடங்கு நடத்தாம இருந்தா நல்லா இருக்காது பத்தியலா? இப்ப இங்க இருக்கிறதுனால ஒரு சின்னதா சிம்பிளா நீராட்டு மட்டும் வச்சுட்டு அங்க வந்ததுக்கு அப்புறம் பெரிய சடங்கு வச்சுக்கிடலாம்னு இருக்கு.
ஆ அப்ப சரிம்மா சரி.
ஏக்கா நான் கேக்கேன்னு தப்பா நினைச்சிட்டாருங்க. உங்ககிட்ட யாருக்கு சொன்னது? ஏன் கேட்கம்னா ஊர்ல யார்ட்டையுமே சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க விஷயம் அதான் கேக்கேன்.
அது உங்க மாமியார் இங்க வந்து நிக்காம உங்க வீட்டு முன்னாடி, அதனாலதான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அவியதான் எங்ககிட்ட சொன்னா பாத்துக்க. இங்க வந்திருக்காவ, நீ கரெக்டான லாபம் சொல்லி கொடுக்கலையோ?
ஐயா எங்க மாமியார் கிட்ட இவையே தான் போய் சொல்ல போனாவ, கரெக்டா சொல்லியிருக்க மாட்டாங்களப்போ. எங்க வீட்டுல நினைச்சிட்டு அங்க வந்திருக்காவ. லேசா போன கொடுங்க, நான் சொல்லிடுறேன்.
ஆ குடுக்கேம்மா குடுக்கேன்.
லேசா என்கிட்ட தான் நான் பேசேன்.
அண்ணா.
ஆ ஹலோ, நான் புஷ்பா பேசியம்மா. ஆ சொல்லுங்கக்கா. வாழ்த்துக்கள், பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு இப்பதான் கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள்மா. நாங்க இங்க நீங்க ஃபங்க்ஷன் வைக்கும் போது வரோம். ஆ சரிக்கா, அங்க வைக்கும் போது உங்களை கண்டிப்பா கூப்பிடுவேன். எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும். ஆ சரிம்மா, ஒரு வாழ்த்து சொல்லதுக்கு தான் வாங்கி பேசுனேன். சரி உங்க மாமியார்ட்ட கொடுக்க என்ன பேசு. ஆ கொடுங்க கொடுங்க. என்னங்கக்கா பேசுங்க. ஆ ஹலோ. ஆ மாமி, நீங்க அங்க போயிட்டீங்களோ? எங்க அம்மா வீட்ல வச்சு தான் ஃபங்க்ஷன் நடக்கு, இங்க வந்துருப்பீங்களா? வாரேன் வாரேன், என் பேத்தி காண்டி வந்ததுன்னா அவனும். எந்த ஊரு எனக்கு லேசா மறந்துட்டு பத்துக்க. இங்க தாளபுரம் இருக்கு தெரியுமா, அது பக்கத்துல வடிவேல் நகர்னு சொல்லிட்டு இருக்கலாம் அங்க. ஆ ஆட்டு ஆட்டு. ஆமா ஏன் உங்க வீட்ல வைக்க முடியாதுன்னு அங்க கொண்டு வச்சிருக்கிறியே? ஐயே அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல மாமி, பிள்ளை இங்க வச்சு தானே பெரிய பிள்ளைனா, இனி இங்க இருந்து அங்க வர கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இங்கே நம்ம சொந்தக்காரர்கள இருக்காவல, அதனால இங்க வச்சு பண்ணிடுவோம்னு சொல்லி தான் இங்க தலைக்கு தண்ணி ஊத்திட்டு அப்புறம் ஏழு நாள் கழிச்சு அங்க பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு பெரிய சடங்கு எடுத்துக்கிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரி சரி பாய், வாரேன். இந்தம்மா ரொம்ப நன்றி.
ஆ பரவாயில்லக்கா தாங்க.
ஏக்கா இவ்வளவு தூரம் எப்படி வந்திய? பஸ்லயே இல்லனா எப்படி? ஆமா பஸ்ல தான் வந்தேம்மா. டீ காபி ஏதாவது குடிக்கிறீங்களா? சாயந்தரம் நேரம் எதுவும் குடிச்சிருக்க மாட்டீல்ல? ஆமா மத்தியானம் சாப்பிட்டுட்டு வந்ததோட சரிதான். நான் ஏதாவது கடையில உள்ள குடிச்சுக்கிட்டேம்மா. வீட்டுக்கு வந்து குடிச்சிட்டு போங்கக்கா. இல்ல கிளம்பேம்மா, எனி குடிச்சு எடுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அங்க பிந்திரம் போவதுக்கு. இப்பமே தண்ணி ஊத்துறதுக்கு பிறட்டுருப்பாவ ஆறு மணின்னு சொன்னான்.
ஓ அப்படியா, சரிக்கா அப்ப போங்க. இன்னொரு நாள் உங்க மாயன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அப்படியே வாங்கன்னு எங்க வீட்டுக்குலாம் பக்கத்துல தான் இருக்கு.
ஆ ஆட்டு ஆட்டு. என்ன ஏக்கு இந்த கிளவிட்ட என்ன நீ போட்டாலும் பதிலே பேச மாட்டேக்கனே. என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு அறிஞ்சிடலான்னு பார்த்தோம்.
ஆமா எங்க போயிருவ? அதான் செல்வி இருக்கால்ல, பிரச்சனைன்னு தெரிஞ்சாச்சு எனக்கு கேட்காம விடுவோமா? செல்விட்ட பைய போட்டு தோண்டி எடுத்துடலாம்.
அதானே நம்ம விடுவோமா? எக்கன்னாங்க என்ன லட்சுமியா, முட்டை தேங்காய் பழம் எல்லாருக்குள்ளது இதுல சேர்த்து வச்சிருக்கேங்க. பஸ்ல வரும்போது தனித்தனியா தூக்கிட்டு வர முடியாதுல, அதான் சேர்த்து இதுல வச்சிருக்கோம். நாங்க வாங்கிக்கிடுங்க. இதெல்லாம் கொண்டு வரணும்னு அவசியமானே. விடுங்க இப்படி எல்லாம் கேட்க கூடாது, கொண்டு வரத வாங்கிக்கிடுங்க. சரிம்மா தாத்தா, எல்லாம் அந்த பிள்ளைக்கு, உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அதனால எல்லாத்தையும் பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க. ஆமா நாமளா இருந்து அவ்வளத்தையும் முட்டையெல்லாம் பொரிச்சு திங்க போறேன் சொல்லிடு பாரு. நீங்க இதெல்லாம் என்னத்துக்குன்னு கேட்டீங்கல்லக்கா, அதுக்கு தான் சொன்னேன்.
தங்குக்க.
ஆ சொல்லுமா, சேலை சூப்பரா இருக்குடி.
ஆமாக்கா, டிசைனர் சார் எப்படி இருக்கு? ஆன்லைன்ல தான் வாங்கினேன், அமேசான்ல.
அப்படியா, சூப்பரா இருக்கு. எவ்வளவு ரூபா?
ரெண்டாயிரம் ரூபாய் போல வந்துக்க. நல்லா இருக்கலாம். நானும் பயந்துட்டே இருந்தேன், ரூபாயை வேற முதல்ல கொடுத்துட்டேனா என்ன நீ வருவோ யாதோ நினைச்சிட்டு இருந்தேன். சூப்பரா வந்துட்டு.
ம் நல்லா இருக்குவே. எங்க சந்தியாளுக்கு இனி காலேஜுக்கு ஏதாவது வேணும்னா நான் வந்து இத மாதிரி ஆர்டர் பண்ண சொல்லேனமா, ஆர்டர் பண்ணிட்டா அழகா இருக்கும் பத்தியா இப்படி போட்டா?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஆர்டர் பண்ணி தாரேங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. வீடு சூப்பரா இருக்குக்கா. இன்னைக்கு தானே முத தடவை வாரம்.
ஓ ஆமா, பத்தியில இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையோ?
ம் வந்தது இல்லக்க, நல்லா பழைய காலத்து வீடு மாதிரி இருக்க.
ஆமா, நாங்க பிறக்கும் போதே இருந்த வீடு தான். மாதிரி மாத்தி ஒண்ணு இடிச்சு கட்டல. எங்க அண்ணன் கேட்டான், ஆனா எங்க அப்பா தான் வேண்டாம்னு சொல்லிட்டாவ. அந்த காலத்துல இருந்த வீடுக்கு அது நினைவா இருக்கும் பத்தியலாக்கு, அதனால அதை இடிச்சு கட்ட விட மாட்டாவ. ஐயோ, காலத்துக்கு அப்புறம் வேணா நம்ம ஏதாவது பண்ணிக்கிடலாம். ஆமா ஆமா, வீடு நல்லா தானே இருக்கு, அதனால அப்படியே விட்டாச்சு. ம் சுத்தி நல்ல வயல்வெளி சூப்பரா இருக்கு பத்தியலா. நம்ம ஊரோட நல்லா இருக்குவே. நம்ம இருக்கதே கிராமம் தானே, அதை விட இது சூப்பரா இருக்கு. ஆமா, நம்ம இருக்கிறது கிராமம்னால நம்மளுக்கு தோட்டம் தரணும்னு ஒண்ணும் கிடையாதுல. இங்க கிடக்கிறதுல அஞ்சாறு ஏக்கர் எங்களுக்குள்ளதுதான். அதுக்கப்புறம் அங்க அருவி எல்லாமே உண்டு, எங்க தோட்டத்திலே இருக்கும். அதனால சூப்பரா இருக்கும். பிள்ளைகள் இங்கதான் வர விரும்பும் பாத்துக்க. ஆ ஆ எக்க தங்கக்க. ஆ என்னம்மா? உங்க தங்கச்சி உங்களை கூப்பிட்டாவ. அப்படியா? மணி ஆறாயிட்டுல, அதனால தண்ணி ஊத்தாது கூப்பிட்டு போல இருக்கும். உனக்கு தலையும் சூப்பரா இருக்குமா? நானும் மினியும் சேர்ந்துனாக்க வாங்கின ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு டிசைனர் சாரின்னு. அப்படியா? அதான் நல்லா இருக்கு ரெண்டு பேருக்குள்ள தான். ஏன் எங்க குள்ளதெல்லாம் நல்லா இல்லையோ? அப்படி சொல்லல வசந்தா, நல்லா இருக்கு. உனக்கு எது பட்டாலும் சூப்பரா தானே இருக்கும். இந்த சேலை எனக்கு பிடிச்சிருக்கு பாத்துக்கா, நல்லா குளு குளுன்னு நல்லா இருக்கும்ல, அதனால சொன்னேன். எங்களை ஒண்ணும் சொல்லிடக்கூடாதே, உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவாவ. வாட்டே கேட்டேன், ஏன் தங்க கட்டதானே கேட்டேன், உன் வேலையை பாரு. ஏம்மா தொடங்கிட்டீங்களா? வாங்க, மணி ஆறாவுல அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறதுக்கு எல்லாரும் போவோம். ஆ சரிக்கா, வாரம். எக்க என்ன இப்ப கூப்பிடுவோம்ல? ஆமா ஆமா, இப்ப கூப்பிட வருவாவ பாரு. மக்களே வந்துட்டீங்களா சித்தி? இப்பதான் இவ கேட்டா, கேட்டு வாயை முடதுக்குள்ள வந்து நிக்கிறிய. மணி ஆயிட்டலாமா? தண்ணி ஊத்துறதுக்கு அங்க எல்லாரும் வந்துட்டாவ. வா வா. எம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. என்ன பத்தி ஒரு மாதிரி இருக்கு? வா சொல்லி கிடக்கத பாருங்க மக்கா. நீங்க ரெண்டு பேரும் சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா அந்த பிள்ளைக்கு? இவ்வளவு நேரம் கூட தானே நின்னீங்க. நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம், அவ ரொம்ப தான் வெக்கப்படியா. ஆமா எல்லாம் படுவா. இனி இதுக்கு எப்படி வெக்கப்பட்டானே, இனி கல்யாணத்துக்குலாம் என்ன செய்வாளோ தெரியல. போங்கம்மா, இப்பவே கல்யாணம் அது இதுன்னு பேசுறியே. ஆ, பெரிய பிள்ளை ஆயாச்சி, இன்னும் கல்யாணம் அது இதுன்னு பேசக்கூடாதா அவன்ட்ட? நானே எங்க அம்மையை ஏசதான் செய்வேன், நீங்க இப்பவே பேசுறிய. போங்க சித்தியா. சரிம்மா, அவளை கூட்டிட்டு வாங்க.
வார வார, நீங்க போங்க.
எங்க அம்மைக்கு நெத்தி சுடியும் கொண்டையும் பாருங்க, செம காமெடியா இருக்குல.
கிண்டல் பண்ணாதட்டி சித்தி பாவம்.
இல்லக்க, எங்க அம்மா முத தடவை இப்படி கட்டியாவ, நான் இப்பதான் பாக்கேன். யாராவது கட்டி விட்டுருப்பாவளோ? ஆமா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல, அதனால அம்மா அப்படி கட்டிப்பாவ. இனி உனக்கு அப்படி கட்டி விடுவோமா? ஐயோ எனக்குலாம் வேண்டாம், எனக்கு இப்படியே இருக்கட்டு. அப்ப வாயை முடிக்கிட்டு வா. வாரேங்க முன்னால போட்டி. சபிதா வா. ஆ
மக்களே, என்ன இந்த மாலையோ கழுத்துல போட்டு விடு.
ஆ தாங்கம்மா. எம்மா போட்டு விட்டுட்டேன்.
ஆ, அதுல உட்கார வை.
வா சபிதா, அதுல உட்காரு. ஆ சரிக்கு.
மைனி போங்க, முதல்ல ஆரம்பிச்சு வைங்க. அத்தை தானே அவிய கையால முதல்ல தண்ணி ஊத்தணும். ஆ ஊத்திட்டா போச்சு, அதுக்கு என்ன? சந்தியாலையும் சர்மியும் வந்து அதை பிடிக்க சொல்லுங்க, அப்ப தானே ஊத்துறதுக்கு லேசா இருக்கும். ஆமா ஆமா, வாங்க மக்களே. ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். ஜல்லடை பிடிக்க தானே பாட்டியா? ஆமா ஆமா மக்கா. ம் பிடிச்சிட்டோம். மக்கா இப்படி நின்னா எப்படி தண்ணி ஊத்துது? நீங்க ரெண்டு கொஞ்சம் பின்னாடி போய் நின்னு பிடிங்க, அப்ப தானே அத்தை ஊத்துது கரெக்டா இருக்கும். ஐயா ஆமா பத்தியலா, அண்ணா போறோம் போறோம். இப்படி உட்கார்ந்துகிட்டா இப்போ ஓகேயா? ஆ இது சரிதாம்மா, இரு. தாய் மாமா எங்க போனா? அவனும் ஊத்தணும்ல சேர்ந்து. அண்ணா நிக்கவே எங்க அப்பா எப்ப?
ஆ தாய் மாமி வந்துட்டேன் வந்துட்டேன்.
<laughs>